நண்பர்களே, போன பாட்டுல சோழ நாட்டோட செழிப்பை எருமையோட பால் எப்படி காட்டுதுன்னு பார்த்தோம். நிலம் எவ்வளவு வளமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, மக்கள் எப்படி வாழ்றாங்க, அவங்க வீடுகள்ல செழிப்பு எப்படி இருக்கும், அதையும் கம்பர் விடுவாரா என்ன? அவரோட அடுத்த பாட்டு ஒரு வீட்டோட அடுப்பங்கரையில இருந்து ஆரம்பிச்சு ஊரோட வயல்வெளி வரைக்கும் நம்மளை கூட்டிட்டு போகுது. கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க அந்த பாட்டுக்குள்ள போலாம்.
முட்டில் அட்டில் முழங்குகிற வாக்கிய நெட்டுலைக் கழுநீர் நெடு நீத்தம்தான் பட்ட மென் கமுகு ஓங்கு படப்பை போய் நட்ட செந் நெலின் நாறு வளர்க்குமே.
அற்புதம்! கம்பர் ஒரு சமையல் அறையை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். ஆனா அது சாதாரண அடுப்பங்கரை இல்ல. முட்டு இல் அட்டில். பாருங்க, முதல் வார்த்தையே முட்டு இல். எந்த குறைவும் இல்லாத எல்லா பொருளும் நிறைஞ்சு வழியிற ஒரு அடுப்பங்கரை. அப்பன்னா என்ன அர்த்தம்? அந்த வீட்ல சாப்பாட்டுக்கு சமையலுக்கு எந்த குறையும் இல்ல, செழிப்பா இருக்காங்கன்னு அர்த்தம். முழங்குகிற வாக்கிய நெட்டுலைக் கழுநீர் நெடு நீத்தம்தான். அந்த செழிப்புல சமைக்கிறாங்க. சும்மா கொஞ்சமா இல்ல, நெட்டுலை பெரிய அண்டால அரிசி கழுவுறாங்க போல. அந்த அரிசி கழுவுன தண்ணி, கழுநீர், அது வெளியேறும் போது முழங்குகிற சத்தம் கேட்குதாம். ஏன்னா அது நெடுநீத்தம்தான், ஒரு பெரிய வெள்ளம் மாதிரி பெருக்கெடுத்து ஓடுதாம். சாதாரண அரிசி கழுவுன தண்ணியை நெடுநீத்தம்னு கம்பர் சொல்றார்னா எவ்வளவு அரிசி அங்க கழுவப்படுதுன்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய அளவுல சமையல் நடக்குது, எவ்வளவு பேர் அங்கே சாப்பிடுறாங்க. பட்ட மென் கமுகு ஓங்கு படப்பை போய். சரி, இந்த வெள்ளம் மாதிரி ஓடுற கழுநீர் எங்க போகுது? படப்பை தோட்டம் வழியா போகுது. எந்த தோட்டம்? கமுகு, பாக்கு மரம் உள்ள தோட்டம். மென் கமுகு, மென்மையான பாக்கு மரங்கள், புதுசா வளர்ற மரங்கள் போல. ஓங்கு படப்பை, உயர்ந்து நிக்கிற தோட்டம். அதுவும் எங்க இருக்குன்னா பட்ட ஒரு வாய்க்காலு, ஒரு நீரோடைக்கு பக்கத்துல. அப்போ அந்த கழுநீர் அந்த வாய்க்கால் வழியா அழகிய பாக்கு தோட்டம் வழியா பாய்ஞ்சு போகுது. பாருங்க, கழிவு நீர் கூட அழகான தோட்டம் வழியாதான் போகுது. அங்கேயும் ஒரு அழகு. நட்ட சென் நெலின் நாறு வளர்க்குமே. கடைசியா இந்த நீர் எங்க போய் சேருது தெரியுமா? கழனிக்கு, வயலுக்கு. அங்க என்ன நடக்குது? நட்ட சென் நெலின் நாறு வளர்க்கும். ஏற்கனவே நடப்பட்ட செந்நெல் நாத்துகளை இந்த நீர் வளர்க்குதாம். ஆச்சரியமா இருக்குல்ல? வீட்டோட அடுப்பங்கரையில இருந்து வெளியேறின அரிசி கழுவுன தண்ணி வயல்ல இருக்கிற நெல் நாத்துகளை வளர்க்குது. இதுதாங்க கம்பர். சாதாரணமா நாம தூக்கி போடுற ஒரு விஷயத்துல கூட ஒரு தேசத்தோட வளத்தையும் அங்கே இருந்த மக்களோட செழிப்பையும் அவங்க வாழ்ந்த சூழலோட தூய்மையையும் எல்லாத்துக்கும் மேல அங்கே இருந்த ஒரு இயற்கையான சுழற்சியையும் நமக்கு கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டார்.
உணவுப் பொருள்ல செழிப்பு, அது சமைக்கப்படும் அளவுல செழிப்பு. அந்த சமையல் நீர் கூட வீணாகாம அடுத்த விளைச்சலுக்கு உதவுறதுல செழிப்பு. ஒரு செழிப்பான வாழ்க்கை முறைனா இப்படித்தான் இருக்கும் போல. இப்போ நம்ம வீடுகள்ல இருந்து வெளியேறும் நீர் எங்க போகுதுன்னு யோசிச்சு பார்த்தா kambaramayanam காலத்தோட செழிப்பு நமக்கு புரியும். என்ன ஒரு வர்ணனை!